தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறேன். தக்காளி சட்னியை வந்து வெவ்வேறு விதமாக அரைக்கலாம். இது மாதிரி இப்போ நான் இப்போ அரைக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெங்காயம், 3 தக்காளி எடுத்துக்கணும். ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு 8 மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம பச்சையாக அரைச்சி தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரி, கடுகு அந்த இதை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிக்கணும். அரைக்கும்போது இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டால் கொஞ்சம் கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இது நல்லா இன்னும் சுண்டி வரணும், நல்லா கொதிக்கணும். அப்படியே பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வதக்கி அரைச்சி செய்கிறத விட இப்போ பச்சையாக அரைச்சி செய்கிறதுல இது வேறு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இது நல்லா கொதிக்கட்டும். இது கொஞ்சம் நல்லா தெறிக்கும் மேலே, அப்போ தான் எங்கே பார்த்தாலும் தெறிக்காது. நல்லா திறந்து அடிக்கடி இப்படி கிண்டி விடுங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சைடில் வரும். இப்போ வருது பாருங்கள் எண்ணெய், நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து ஓரத்தில் வந்துட்டு பாருங்கள் எண்ணெயெல்லாம். ஒரு தக்காளி சட்னி ரெடி. நீங்கள் காரத்துக்கு இன்னும் மிளகா வச்சு அரைச்சிக்கிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.